நமஸ்காரம். இன்றைய தினம் புதாஷ்டமி நன்னாள் அம்பாருக்கு உரிய விரத தினங்களில் இன்று முக்கியமான ஒரு தினம். அதாவது புதன்கிழமையும் அஷ்டமி திதியும் இணைந்து வரும் நாளை புதாஷ்டமி என்பதாக முன்னோர்கள் கூறியுள்ளனர். இன்றைய நாளில் அம்பாளை மனதார தியானித்துக் கொண்டு வீட்டிலேயே பூஜை செய்தால் கூட நாம் கேட்கும் வரங்களை அம்பாள் தருவாள் என்பதாக ஐதீகம். மேலும் சாஸ்திரங்களும் அதை தான் கூறுகின்றன. அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய இந்த விரத மகிமையையும் கூற வேண்டிய பாராயணம் செய்ய வேண்டிய பாராயணம் செய்ய முடியாதவர்களால் கேட்க வேண்டிய ஸ்தோத்திரத்தையும் தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஸ்தோத்திரமானது மகாகவி காளிதாசரால் இயற்றப்பட்டது. அம்பாளுடைய பிரணவ மந்திரத்தை கொண்டு இயற்றப்பட்ட ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம். பல பேர் அறியாத ஸ்தோத்திரமும் கூட. அந்த ஸ்தோத்திரத்தையும் இந்த விரத மகிமையும் இப்ப கேட்கலாம். அளப்பரிய நன்மைகளை அள்ளித்தரும் வழிபாட்டிற்குரிய விரத தினமாக இன்றைய தினம் அமைவது சிறப்பு. பொதுவாக அஷ்டமி தினமாவது காளி, துர்கை, பைரவர், சப்த கன்னிகர் போன்ற தெய்வங்களுக்கு உரிய வழிபாட்டு தினமாக அமையப்பெறும். அவ்வகையில் இந்த புதாஷ்டமியும் சப்த மாதர்களை வழிபடுவதற்கு உரிய சிறப்பான விரத தினமாக நமது பெரியோர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பொரு காலத்தில் கௌசிகன் என்ற அந்தணன் மற்றும் அவருடைய சகோதரி விஜயை ஆகியோர் கங்கை கரையில் வாழ்ந்து இருந்தனர். ஒரு நாள் மேய்ச்சலில் இருந்த அவர்களுடைய அரிய வகை எருது ஒன்று காணாமல் போய்விட பதறி தவித்து அலைந்தனர். அப்பொழுது பசியால் வாடிய கௌசிகன் கங்கை கரையில் புதாஷ்டமி விரத பூஜையில் ஈடுபட்டிருந்த தேவ மகளிரியரை கண்டு பசிக்கு உணவினை யாச்சித்தான். பூஜையில் சிரத்தையாக ஈடுபடுவோருக்கு மட்டுமே தர இயலும் என்று அவர்கள் சொல்ல இருவரும் அப்பூஜையில் பங்கேற்று அவர்கள் அளித்த பிரசாதத்தினை உண்டு இந்த விரத பூஜையின் மகிமையும் செவியுற்றனர். அதன் பலனாக தொலைந்த எருது கிடைத்ததுடன் அவனது வாழ்வும் வளம் பெறத் தொடங்கியது. விஜயை நல்ல கணவனை பெற்றாள். கௌசிகனும் அயோத்தியின் அரசன் ஆனான் என்று புராணங்கள் சொல்கின்றன. அப்படிப்பட்ட இன்றைய தினம் இயன்றவரை பானகம், வெள்ளம், வெள்ளப்பாகு மட்டுமே உண்டு உபவாசம் இருப்பது சிறப்பு. மாவிலைகளால் தைக்கப்பட்ட இலையில் கற்கண்டு சேர்த்த அன்னத்தினை இட்டு நிவேதனம் செய்து சப்த மாதர்களான பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சண்டி மற்றும் சாமுண்டி ஆகியோரை வழிபடுவதாலும் அந்த அன்னத்தை தானம் செய்வதாலும் அறிவாற்றல் சிறக்கும், மூளை பலம் உண்டாகும், முன்னோர்கள் ஆசிகள் கிட்டும். இந்த நாளில் எழுது பொருட்களை தானம் செய்தால் வித்யா கடாட்சம் உண்டாகும். புதன் கிரகமானது புத்திக்கு உரிய காரகத்துவம் உடைய கிரகம். கற்றலில் மந்தமானவர்கள், மூளைத்திறன் குறைந்தவர்கள், தைரியம் இல்லாதவர்கள், மந்தபுத்தி உடையவர்கள், படிப்பினை கண்டு அஞ்சுபவர்கள், குழப்பமான சிந்தனைவாதிகள், தாழ்வு மனப்பான்மை உடையவர்கள் ஆகியோர் இன்றைய தினம் விரதமிருந்து இறை வழிபாடு செய்திட அப்பிரச்சனையிலிருந்து நிரந்தர நிவாரணம் பெறுவார்கள் என்பது ஜோதிடவியல் கூற்று. இயன்றவர்கள் அக்னி பூர்வமாக உண்டான எட்டு விதமான முறைகளில் தீபம், தூபம், கற்பூரம், சாம்பிராணி, ஹாரத்தி ஆகிய பூஜா உபசாரங்கள், ஹோமம், அன்னம், விளக்கேற்றுதல் ஆகிய எட்டு விதங்களில் வழிபடுவதால் உத்தமமான பலன்கள் உண்டாகும். மேலும் இன்றைய தினம் நாம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டிய காளி தேசரால் இயற்றப்பட்ட தேவி அஸ்வதாடி ஸ்தோத்திரத்தை உங்களுடைய பூஜை அறையிலேயே அம்பாளை நினைத்து ஒரு முறை பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஒரு முறை கேளுங்கள். இப்ப அந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ தேவி அஸ்வதாட்டி ஸ்தோத்ரம். சேட்டி பவன்னிகில கேட்டி கதம்பவன வாட்டி சுனாகி படலி கோட்டி ரச்சாருதர கோட்டி மணி கிரண கோட்டி கரம்பித பதா பாட்டி ரகந்தி குச்ச சாட்டி கவித்த பரிபாட்டி மகாதிபசுதா கோட்டி குராததி கபாட்டி முதாரமுக வீட்டி ரசேன தனுதா द्वैपायन प्रभृति शापायुध त्रिदिव सोपान धूलि चरणा पापा भगस्वमनु जापानुलीन जन तापापनोद निपुणा नीपालया सुरभि धूपालका दुरित कूपादुगन्धयतु मां रूपाधिकाशकरि भूपालवंशवनि दीपायिता भगवती याली बीरात्मतनु ताली न कृत्प्रिय कपाली सुकेलति भवा व्याली न कुट्यलित भूली बराचरण धूली लसन्मुनिगणा याली वृति स्रवसि ताली दलं वगति याली कशोभितिलका साली करोतु मम काली मनस्वपद नाली कसेवन विधौ बालामृतांशुनि बपाला मनागरुण चेला नितम्ब पलके कोलागलक्षपित कालामराकुशल कीलालशोषण रवि स्थूलाकुचे जलद नीला कचे कलित लीला कदम्ब विपिने शूलायुध प्रणत शीला ददातु कृति शैलाधिराजतनया कम्बावती वस विडम्बा गलेन नवतुम्बा भवीन सविधा बिम्बाधरा विनत शम्बायुधादिनि कुरुम्बा कदम्ब विपिने अम्बा कुरङ्गमद जम्बाळरोचिरिगलम्बालकादिशतु मे शम्बागुलेय शशि बिम्बाभिराममुख संबाधितस्तनभरा धासायमान सुमहासा कदम्बवन वासा कुसुम्ब सुमनो वासा विपञ्जिकृत रासा विधूत मधुमासा रविन्द मधुरा कासा रसूनतति भासा विरामतनु रासा रसीत करुणा नासा मणिप्रवर भासा शिवातिमिर मासा दयेदु परितम् न्यङ्गाकरे वपुषि कङ्गाल रक्तपुषि गङ्गादिपक्षि विषये त्वं कामनामयसि किं कारणं हृदय पङ्गारि मे गिरिजा शङ्काशिलानिशित टङ्गायमानपद सङ्काशमान सुमनो झङ्गारि भृङ्गतति मङ्गानुपेत सचि शङ्काशवक्त्र कमला जम्बारि कुम्भि पृथु कुम्बापगासि कुच सम्भाव्यहारलतिका ரம்பா கரீந்திரகர தம்பா பகோருகதி டிம்பானுரஞ்சி பததா शम्बा उदार परिरम्बा कुरत्पुलक दम्बानुराग पिशुना शम्बासुराभरण कुम्पा सदा दिशतु शुम्भासुर प्रकरणा दाक्षायणी दनुज शिक्षा विधौ विकृत दीक्षा मनोहर गुणा भिक्षासिनो नटन वीक्षा विनोदमुखि दाक्षाद्वर प्रकरणा वीक्षामिदेगिमयि दक्षा सकीय जन पक्षा विपक्ष विमुखी यक्षेश सेवित निराक्षेप शक्ति जय लक्ष्यावदान कलना वन्दारुलोकवर सन्दायिनी विमल कुन्दावतादरदना वृन्दार वृन्दमणि वृन्दारविन्दमकरन्दाभिषिक्त चरणा मन्दानिलाकलित मन्दारदामभिर मन्दाभिराम मकुटा मन्दाकिनी जवन बिन्दानवाचमर विन्दासनादिशतु ते यत्रा चयो लगति तत्र गजावसतु कुत्रापि निस्तुलशुका सुत्रामकालमुख सत्रासप प्रकर सुत्राणकारिचरणा छत्रानिलादिरय पत्राभिरामगुणत्रामरी समवधू कुत्रा सगीनमणि चित्राकृति स्फुरित पुत्रादिदान निपुणा कूलादिगादिभय तूलावलिज्वलन कीला निजस्तुति विधा कोलागलक्षपित कालामरी कुशल कीलालपोषण नभा स्थूलाकुचे जलद नीलाकचे कलित लीला कदम्ब विपिने शूलायुध प्रणति शीला विभातुकृति शैलाधिराजतनया इन्दानकीरमणि बन्दा भवे वैदय बन्दावती वरसिका सन्दावती भुवन सन्दारणेऽप्यमृत सिन्दाबुदार निलया गन्धानुभावमुहुरन्दालिपीतकट बन्दा समर्पयतु मे सन्दाम भानुमपि रुन्दानमाशुपद सन्दानमप्यनुगता। इति महाकवि कालिदासकृत देवी अश्वदाडी स्तोत्रं सम्पूर्णम्।